இப்போ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் வந்து காசி தமிழ் சங்கமம் 4.0 ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டாலே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஐஐடி மெட்ராஸ் அந்த இணையதளத்து வழியாக உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நவம்பர் 21 இரவு 8 மணி வரைக்கும் நம்ம அதுக்குள்ளேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இரவு 8 மணி வரைக்கும் இந்த இது வந்து ஓப்பனாக இருக்கும். இது வந்து 18 வயசு மேலே உள்ளவங்க தான் போக முடியும். அதே மாதிரி மெடிக்கல் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் ஒரு சீரியஸான மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் பயணப்பட முடியாது. இதில் அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்கு இதற்கு ஒரு சின்ன ஒரு தேர்வு மாதிரி வைக்கிறாங்க. அதற்குரிய மெட்டீரியலும் அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ இது ஒரு ஓப்பன் புக் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ளது வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை வாசிச்சுட்டு ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதற்குரிய சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை வச்சு உங்களுக்கு 23ஆம் தேதி உங்களுக்கு அதற்கான தேர்வுகள் இருக்கும். உங்களுக்கு இந்த அப்ளை பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு மின்னஞ்சல், அதாவது இமெயில் ஐடி, உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரும். எக்ஸாம் வந்து எந்த நேரம் இருக்கும், அதற்குரிய டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இமெயிலில் அனுப்பிடுவாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிட்டுருங்க. 21 இன்றைக்கி தான் வந்து கடைசி நாள். நீங்கள் வந்து அந்த புக்கை ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு குயிஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு 10 கேள்விகள் அடங்கியதாக இருக்கும். அரை மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமானதாக இருக்காது. அந்த தேர்வு எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ரிசல்ட் வந்து அவங்க வெளியிடுவாங்க. அந்த ரிசல்ட்டில் வந்து இப்போ நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்வு பண்ணி உங்களுக்கான அந்த ரிசல்ட் வந்து யார் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இமெயிலில் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருடமும் இந்த காசி தமிழ் சங்கமம்குரிய அந்த நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.